ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், welcome to இனிமையான நேரங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி லன்ச் என்னென்னு பார்ப்போமா? இன்றைக்கி லஞ்சுக்கு வெஜ்ஜு தான் ஃப்ரெண்ட்ஸ் பண்ணியிருக்கேன். வாழைக்காய் ஃப்ரை பண்ணியாச்சு. இது வந்து நல்லா ஒரு ஸ்கொயர் ஷேப்பில், ரெக்டாங்கிள் ஷேப்பில் கட் பண்ணியாச்சு. இந்த பக்கம் நம்ம கொத்தவரங்காய் அதனுடைய பொரியல் பண்ணியாச்சு, கோகோனட்லாம் துருவி போட்டு. நெக்ஸ்ட்டு இந்த பக்கம் சாம்பார், கத்திரிக்காய் சாம்பார் வச்சாச்சு பாருங்கள். அடுத்து சாதம் ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி அமாவாசைனால இன்றைக்கி வெஜ்ஜு தான் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இன்றைக்கி வீட்டில் நல்லா சாமி கும்பிட்டுட்டு, சாமிக்கு எல்லாம் வச்சு கும்பிட்டுட்டு, கோயிலுக்கும் போய் சாமி கும்பிட்டு வந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். சாமி கும்பிட்டாச்சு. அதோட இப்போ நம்ம காகத்துக்கும் மேலே கொண்டு போய் வச்சாச்சு. எல்லாம் ஃபினிஷ் பண்ணிட்டு இப்போ நம்ம லஞ்சை பேக் பண்ணிட்டோம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நீங்களும் உங்கள் வீட்டில் எப்படி அமாவாசை விரதம் இருந்தீங்க அப்படிங்கிறத எனக்கு சொல்லுங்கள். மறக்காமல் எனக்கு சப்போர்ட் கொடுத்துட்டே இருங்க. நம்ம கோயிலில் பாருங்கள், பூஜை நடந்தது. எல்லா சாமிகளுக்கும் விளக்கேற்றியாச்சு. ஸோ இன்றைக்கி மகாலய அமாவாசை இன்றைக்கி வழிபடுறது ரொம்ப சிறப்பு. மற்ற அமாவாசையை விட இந்த அமாவாசை சிறப்புன்னு சொல்லுவாங்க. ஸோ இது வந்து சாமி கும்பிட்டாச்சு. ஓடிக்கிட்டு இருக்கையில ஏன் ஆஃப் ஆகுற? கொஞ்சம் அமைதியாகிறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், காகத்துக்கு வச்சாச்சு, வச்சு சாமி கும்பிட்டாச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறேன். Bye friends.